குருப்யோ நமஹ, நமோ நமஹ. ஆரோக்கியமே ஆனந்தமே ரெண்டாவது செஷன். உங்களை எல்லாருக்கும் நன்றி. நிறைய மோட்டிவேஷன் பண்ணி கமெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குது. முள்ள முள்ள தான் பண்ணிக்க பயணிக்க போகிறோம். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஏரியா. திரும்ப திரும்ப கேளுங்க, நிறைய பேருக்கு அனுப்பி கொடுங்க, நிறைய பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், நிறைய கான்டம்ப்ளேஷன் பண்ணணும். இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம சொல்கிறத வந்து டக்கு டக்குன்னு படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிறது இல்லை. இதை வந்து நீங்கள் உள்வாங்கி உங்களோட ஆகணும். It should become your reality. அதுதான், அப்போ தான் இதோட பயன் கிடைக்கும். நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி உங்களுடைய சுச்சுவேஷன், ஹெல்த் சுச்சுவேஷன் என்ன நிலையிலான இருக்கட்டும், நான் சொன்னதை வந்து இதை ஷேர் பண்ணுறதை நீங்கள் நல்லா கவனிச்சுட்டு ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆறு வாரத்தில் நல்ல முன்னேற்றம் நீங்களே காண்பீங்க. நான் சொல்ல வேண்டாம், நீங்கள் சொன்னால் அது உங்களுக்கு தெரியும்ல, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களை சுற்றி உள்ளவங்களும் சொல்லுவாங்க. இதனால நல்லா கவனமாக கேட்டுட்டு நோட்ஸ் எடுத்துங்க, நோட்ஸ் எடுத்துங்க. இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்து நோட்ஸ் எடுத்துங்க. டு do list பண்ணிங்க, என்னெல்லாம் பண்ணணும். நிறைய நம்ம கண் முன்னால் சில விஷயங்கள்லாம் ஒட்டினோமா அல்லது ஒரு ஒயிட் போர்டை வச்சு பண்ணிட்டோம்னா போகும்போது வரும்போது பார்த்துட்டே இருக்கும்போது அந்த சம்ஸ்காரங்கள் இருக்கும், மறக்க மாட்டோம். இல்லைன்னா மறந்துடுவோம். நிறைய விஷயங்கள் படிக்கிறோம், டக்குன்னு மறந்து போயிடுறோம் இல்லையா? ஸோ லாஸ்ட் டைம் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, ஹெல்த்துக்கு வந்து என்னெல்லாம் இம்பார்ட்டண்ட்டு, ரைட்டா? எதனால நம்மளுக்கு வந்து எல்லா செல்லும் நம்ம பேசுகிறத கேட்குறது. ஸோ அதனால் அப்புறம் ஆரோக்கியத்தை தேடி வெளியில் போகணுன்னு அவசியம் இல்லை. ஒரு ஜிம்லேயோ டாக்டர்டையோ தான் இருக்குன்னு இல்லை, நம்மள்கிட்டயே இருக்குது. இம்மீடியட்டாக ஒரு ப்ராப்ளம் வந்தோன்னே அது மருந்து மாத்திரை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிலாம் பார்த்தோம் இல்லையா? இந்த உடல் வந்து உடம்பு ஏதாவது கொடுக்குறதுனா, அது உபாதைகள் கொடுக்குறதுனா அது ஒரு சிக்னல் கொடுக்குறது, நம்ம கூட கம்யூனிகேட் பண்ண ஆசைப்படுறது. அதை டைம் எடுத்துட்டு அந்த கம்யூனிகேஷனை கேட்டுட்டு திரும்ப கம்யூனிகேட் பண்ணாலே பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். அப்புறம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எப்படி ஒரு ஹெல்த்தை எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க? A complete physical, mental and social well-being. It's not mere absence of disease. அதெல்லாம் பார்த்தோம்ல. ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம தான் எடுத்துக்கணும். நம்மளை உடம்பு சரியில்லை, மனம் சரியில்லைன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ப்ராப்பர் ஆக்ஷன் எடுப்போம். அது ஒரு நம்மளுக்கு ஒரு சக்தியை கொடுக்கும், ஒரு உந்துதலை கொடுக்கும். இப்போ மேலும் பயணிப்போம். ப்ரோனி வேர் ப்ரோனி வேர்னு நிறைய உப உபமானங்கள் கதைகள்லாம் சொல்ல போகிறேன். ஏன்னா இது உள்ளே போகணும், ஆழ்ந்து உள்ளே போகணும். அதுக்காட்டி தான் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் நம்ம மெதுவாக தான் பார்க்க போகிறோம். பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் ஒவ்வொரு வீடியோ வச்சுக்க போகிறோம், சரியா? இன்றைக்கி என்ன எடுக்க போகிறேங்கிறது கடவுளோடைய ஃப்ளோவில் வந்துட்டு இருக்கும். புல்லட் பாயிண்ட்ஸ் வச்சுருப்பேன், நான் எது எப்படி போகும் தெரியாது, பார்க்கலாம். ப்ரோனி வேர் ப்ரோனி வேர்னு ஒரு நர்ஸு ஆஸ்திரேலியாவில் வந்து பாலியேட்டிவ் கேர் யூனிட், இந்த இறக்கும் தருவாயில் கடைசி டயத்தில் இருக்கிறவங்களெல்லாம் அங்கே அட்மிட் ஆகும்போது அவள் வந்து அவங்க கூட நல்லா பேசி அந்த பேசேஜ் வந்து ஒரு ஸ்மூத்தாக போகிறதுக்கு நல்லா உதவி புரிவா அந்த ப்ரௌனி வேர்.
பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு வந்து டெய்லி ஜேர்னல் எடுப்போம், யார் யார் என்ன சொன்னாங்கன்னு. அப்புறம் ஜேர்னலை பார்த்தா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் ஒரு பேட்டர்ன் வருது. அதை வந்து five regrets of the dying அப்படின்னு ஒரு புக்கு கூட இருக்குது. கண்டிப்பாக சில புக்கெல்லாம் நம்ம லைப்ரரியில் இருக்கணும், ரெஃபரன்ஸுக்கு வேணும். இந்த புக்கு லைப்ரரியில் இருக்கணும், உங்கள் லைப்ரரியில் five regrets of the dying by Bronnie Ware கண்டிப்பாக இருக்கணும். சாஃப்ட் காப்பி வேணும்னா சாஃப்ட் காப்பி வச்சுங்கோ, அது ஃப்ரீ டவுன்லோட் கிடைச்சா கூட அதை வாங்கி வச்சுங்கோ, இல்லைன்னா ஹார்டு காப்பி வாங்க. இதெல்லாம் worth, it's not a expense, is investment. அவங்க சொல்கிறாங்க, இறக்கும் தருவாயில் அஞ்சு ரிக்ரெட்ஸ் இருந்திருக்கு எல்லா மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு. மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஒரு கரேஜ் இருந்திருந்தாக்க நான் லைஃப்பில் வாழும்போது எனக்கு வந்து என்னோடு எனக்கு என்ன வேணுமோ அதை மாதிரி லைஃப்பை நான் வாழ்ந்திருக்கலாமே. பாருங்கள், இறக்கும் தருவாயில் அந்த வர வருத்தம் வருது. எனக்கு என்ன வேணுமோ, எனக்கு பரதநாட்டியம் ஆடணுமா ஆடணும், பாடணுமா பாடணும், டீச்சர் ஆகணுமா டீச்சர் ஆகணும், விவசாயம் பண்ணணுமா விவசாயம் பண்ணணும். மக்கள் என்ன நினைப்பாங்க, விவசாயம் பண்ணால் பொன் கொடுக்க மாட்டாங்களா, கல்யாணம் ஆகாது, வருவாய் இருக்காது, இப்படின்னு மற்றவங்களையோடு இதையே பண்ணி நம்ம எல்லாருக்குமே பார்த்தோம்னா ஒரு இன்போர்ன் அட்ரிபியூட்ஸ் இருக்குது, அக்வைர்டு அட்ரிபியூட்ஸ் இருக்குது. இன்பார்ன் அட்ரிபியூட்ஸ்னு நம்ம பிறக்கும் போதே நம்ம கூட வருது. அந்த இன்ஹெரண்ட் டெண்டன்சிஸ், அந்த சம்ஸ்காரங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம பிரயத்தனம் பண்ணி அதில் தான் பிரவருத்தி வேலை பண்ணினோம்னா சந்தோஷமாக இருப்போம். பைசா வந்து ஜாஸ்தி கிடைக்காட்டாலும் சந்தோஷம் தானே ஒன்று, அந்த சந்தோஷம் இருப்போம். சந்தோஷமாக இருந்தால் பைசா வந்துடும். இதுதான் சீக்ரெட். இது நிறைய பேர் பண்ணுறதில்ல அன்ஃபார்ச்சுனேட்லி. இந்த வீடியோவில் இன்றைக்கி உங்களுக்கு வந்து கிடைக்க சீக்ரெட் என்னன்னா, உங்களுடைய ஆசை, உள்ளுக்குள்ள ஆசை அது இருக்கும். இன்பான உங்களுக்கே தெரியும், ஒன்று பண்ணும்போது டைமே தெரியல, எங்கே வேணால் பண்ண முடியும், திரும்ப திரும்ப பண்ண முடியும். அதை மாதிரி ஆள் கூட நல்லா ஒத்து போகிறீங்க, அவங்க தான் உங்கள் ரோல் மாடலாக இருக்காங்க. அதை மாதிரி உங்களுடைய இன்பார்ன் அட்ரிபியூட்ஸ், உங்களுடைய ஆசைகள் என்னங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அதில் நீங்கள் பிரவர்த்திக்கும் போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. சச்சின் டெண்டுல்கர் பாருங்கள், பன்னெண்டு தான் படிச்சிருக்காரு. ஆனால் கிரிக்கெட்டில் அவருக்கு ஆசை, பேரும் வந்துடுது, பைசா வந்துடுதா இல்லையா, சந்தோஷமாக இருக்காரா இல்லையா? அப்போது அந்த ப்ரௌ ஃபஸ்ட்டு ரிக்ரெட் என்னென்னா, நான் வந்து என்னோடய லைஃப்பை எனக்கு வேணுங்கிற மாதிரி நான் வாழ்ந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே. ஸோ நீங்கள் உங்களோட வயசு என்னன்னு தெரியாது, அட்லீஸ்ட் இன்னிலேருந்து ஃபுல் டைம் இல்லாட்டாலும் ஒரு ஒன் ஹவர், சரி உங்களுக்கு மௌத்தார்கன் வாசிக்கணும், வயலின் வாசிக்கணும், மிருதங்கம் வாசிக்கணும், ஒன் ஹவர் ஆறு பாட்டு பாடணும், சரியா, டான்ஸ் ஆடணும், டான்ஸ் கிளாஸுக்கு போகணும், என்ன வேணா இருக்கட்டும், ஓகே, ஒரு காடில் போய் உட்காந்துக்கணும், நதியில் குளிக்கணும், எதெல்லாம் முடியுமோ டெய்லி இன்னிலேருந்து ஒன் ஹவர் டூ ஹவர் ஆரம்பிங்க. முள்ள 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 ஆரம்பிங்க. அப்புறம் அதுலேயே ஒரு ப்ரொஃபஷனை கூட நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ரிக்ரெட்டாக இருக்குது. ரெண்டாவது வந்து வேலை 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 பண்ணி நான் என் லைஃப்பை பேலன்ஸ் பண்ணாமலே போயிட்டேனே.
எனது மனைவி மக்களோட நான் டைமே ஸ்பெண்ட் பண்ணலையே, எங்கள் அப்பா அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலையே. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வயசாகும்போது தன் குழந்தைகள் தன்னை பார்த்துக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் தம் அப்பா அம்மா அவங்க பார்த்துக்கிறாங்களா? ஆ? இது எப்படி ஒரு அநியாயம் பாருங்கள். தன் குழந்தைகள் தன்னை பார்த்துக்கணும், ஆனால் நம்ம அப்பா அம்மாவை நம்ம பார்த்துக்க மாட்டோம். அது ஒரு ரிக்ரெட்டாக தான் வரும் at some point of time. நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, அது ஒரு ரிக்ரெட்டாக வரும். ரெண்டாவது ரிக்ரெட் என்னன்னாக்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வேலை வேலை வேலைன்னு பண்ணாமல் பைசா பைசா பைசான்னு சேர்ந்து வைக்காமல் எங்கள் சுற்றத்தார்கள், எங்கள் பெரியோர்கள், எங்கள் முன் பெற்றோர்களெல்லாம் பார்த்துக்காம ஒரு லைஃப்பை ஒரு பேலன்ஸ் பண்ணாமல் விட்டுட்டேனே அப்படின்னு ஒரு ரிக்ரெட். ஸோ இப்படி இந்த மாதிரி இன்றைக்கி ரிக்ரெட் இருந்தால் இன்றைக்கே கரெக்ட் பண்ணிங்க. சாரந்தனையும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் நம்ம வந்து எதாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு வந்து சொன்னால் சரி சரி ம் அவங்க வருத்தப்படுவாங்க வருத்தப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நோவே சொல்கிறதில்ல. அது அட் the cost, அதுக்கு நிறைய காஸ்ட்டு போய் யூஸ் பண்ணுறோம். அதை மாதிரி இருக்காமல் இருக்கணுங்கிறது மூணாவது ரிக்ரெட்ஸுங்கிறாங்க. அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸுனால் யார் தெரியுமா? யார் நம்மளை நம்மளை எப்படி இருக்கோமோ அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய தடவை நம்ம வீட்டில் ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம ஒன்று சொல்ல வரும்போது ஏன் அப்படி பண்ண ஏன் அப்படி பண்ண நம்ம சொல்கிறதுக்கு முன்னாலேயே அப்ஜெக்ஷன் ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளை நம்மளாவே இருக்க முடியல. அப்போ என்ன செய்கிறோம், நம்ம வந்து ஒரு மாஸ்க், ஒரு போலியான முகமுறையை அணிந்துண்டு அவங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காண்டி சிரிச்சுண்டு, அவங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுக்காண்டி எல்லாம் தள்ளி போயிட்டு இருக்கோம். ஆனால் உள்ளுக்குள்ளே தெரியுறது என்னடா என் வாழ்க்கையை நான் வாழ முடியலடா, ரிமோட் கண்ட்ரோல் யாரோ பண்ணுறாங்களேன்னு மாதிரி இருக்கும்ல. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னாக்க நம்ம அவங்கள்ட்ட கற்றுக்கலாம், நம்மளுடைய நலன் விரும்பிகள். அப்புறம் நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆமாண்டா நீ டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால தான் லைஃப் இருக்குது, எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தால் டூப்ளிகேஷன் தான் போராக தானே இருக்கும் அப்படின்னு. அதுக்காண்டி நீங்கள் கெட்ட பழக்கங்கள்லாம் பண்ண அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு சொல்லலை. உங்களுடைய இன் இன்பார்ன் அட்ரிபியூட்ஸை வந்து நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஏ நீ நல்லா பேசுகிறடா, நீ பேசலை எதாவது பண்ணலாம்டா, அதை ஒரு போட்டியில் கீட்டியில் கலந்துக்கோ. அதை மாதிரி நம்மளுடைய இன்பார்ன் அட்ரிபியூட்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க கூட டெஸ்ட் பண்ண பண்ணிக்கலாமேன்னு. அப்புறம் the last the fifth regrets என்னென்னா, I wish happiness is my choice, health is my choice. நான் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சேன்னாக்கா இதை மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுண்டு, Ram ignites channel மாதிரி நிறைய சேனலை பார்த்துட்டு நிறைய கற்றுண்டு ஹாப்பினஸாகவும் இருந்திருப்பேன், ஹெல்த்தியாக இருந்திருப்பேன் அப்படின்னு இந்த ஃபைவ் ரிக்ரெட்ஸ். அப்போது இதில் பாருங்கள், ஹெல்த் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறது தெரியறதுக்காக வேண்டிய அவேர்னஸ் வேணும். லைஃப்பை பேலன்ஸ் பண்ணணும், உங்களுக்கு பிடித்ததை பண்ண வேண்டும். ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு காரணம் தெரியுமா? பிடிக்காத விஷயங்கள் பண்ணுறோம், பைசாக்காக வேண்டி மட்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம், நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துட்றது. அந்த பைசா வச்சு கடைசியில் அந்த உடம்பை திரும்ப ரிப்பேர் பண்ணுறதுக்கு பார்க்குறோம். ஆனாலும் அந்த பைசாவும் செலவிடுறது, திரும்ப ரிக்கவர் பண்ண மாட்டேங்கிறது, டூ லேட்.
ஸோ உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்லதாக இருக்கணும். பிடிச்சதுன்னா என்ன வேணால் பண்ண முடியாது, மற்றவங்களுடைய ஃப்ரீடத்தை எடுக்க முடியாது. உங்களுடைய டேலண்ட்ஸ் என்னது இருக்கோ இன்பார்னோ அதில் வந்து ப்ர பிரவர்த்திங்க. தி திடீர்னு ஒரு வேலையை விட முடியலன்னா முதல்ல முதல்ல பார்ட் டைமாக ஆரம்பிங்க. The day will come. நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும், கோச்சில் கோச்சிங் பண்ணணும், பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் போகணும், அதெல்லாம் இருக்குது. முள்ள முள்ள ஆரம்பிக்கலாம். சாட்டர்டே சண்டே ஆரம்பித்து பண்ணலாம். அது ரொம்ப நாலு பேர் சொல்ல ஆரம்பிச்சப்பறம் நம்ம அதுலேருந்து அது இதை மாதிரி விஷயங்களை என்ன அட்வான்டேஜ்னா, எவ்வளோ படித்தாலும் என்ன பண்ணாலும் சந்தோஷமாக இருக்கும், போர் அடிக்காது. ஐயோ எனக்கு ஃப்ரீ டைம் இருக்கேன்னு சொல்ல மாட்டோம். ஸோ இதெல்லாம் நம்ம நல்ல ஹெல்த்து, ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்துக்கு வேண்டிய விஷயங்கள். இதை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஓகே, அப்புறம் ஒரு இன்னொரு கதை சொல்கிறேன் பாருங்க. ஒருத்தன் வந்து இருபத்தஞ்சி வயசு வச்சுங்களேன், இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசு. அவன் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான், எனக்கு நூறு கோடி ரூபா சம்பாதிக்கணும். ஏன்னா அவன் நினச்சிட்டு இருக்கான், நூறு கோடி ரூபா இருந்தால் நல்லா மனைவி மக்களை நல்லா வச்சுக்கலாம், அவங்கள வெளிநாடு கூட்டிகிட்டு போகலாம், நல்ல வீட்டில் இருக்கலாம், சந்தோஷமான குழந்தைகளுக்கு நல்லா படிப்பு கொடுக்கலாம், மனைவி மக்களை பார்த்துக்கலாம், அப்பா அம்மாவுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கடவுள்கிட்ட வேண்டுறான், எனக்கு நூறு கோடி ரூபா வரணும், அது வரை நான் கஷ்டப்பட்டு உத உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஆனால் நீ என்ன பண்ணணுன்னா எனக்கு அந்த டயத்தில் எனக்கு உடம்புல வந்து உபாதைகளோ அல்லது மரணமோ வரக்கூடாது, நான் இந்த நூறு கோடி ரூபா வர வைக்கிறேன் தனியன். சரி, கடவுள் வந்து ததாஸ்து அப்படிங்கிறார். ராத்திரி பகலாக வேலை பண்ணுறான், எக்ஸசைஸ் பண்ணுறது இல்லை, பொண்டாட்டி குழந்தைகள் கூட இல்லை, புதுசாக விஷயங்களை கற்றுக்கிறது இல்லை, வேலை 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 வேலை, ஏதாவது சோஷியல் ஃபங்க்ஷன் கூட அட்டன் பண்ணுறதில்ல, வேலை பண்ணுறான் வேலை பண்ணுறான் வேலை பண்ணுறான். பத்து வருஷம் ஆயிடுறது. அப்போ பொண்டாட்டியெல்லாம் கேட்கும்போது என்னங்க டைம் வேஸ்ட் பண்ண, கவலைப்படாத, நூறு கோடி ரூபா வந்துடுதுன்னா அவனை அங்கே ஃபாரின் கூட்டின்னு போகிறேன், அது பண்ண உன் கூடயே தான் இருப்பேன், வேறு வேலை பண்ண வேண்டாம், நல்லா ஜிம்முக்கு போகலாம், அது இதுன்னு ஏதோ கன்வின்ஸ் பண்ணுறான். நூறு கோடி ரூபா எடுத்து பத்து வருஷம் எடுத்தது. அன்றைக்கி வந்து ஆஹா கடவுளே thank you, எனக்கு நான் கேட்டிருந்த மாதிரி நூறு கோடி ரூபா இருந்தேன், எனக்கு உடம்பு ஒன்றும் உபாதை வரல, என்னை மரணமும் வரல, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கும்போது ராத்திரி பத்து மணியாக எடுத்து கதவை தட்டுற சத்தம் கேட்குறது. பார்த்தா அங்கே யம தூதர்கள் வந்து உன்னோட ஆயுள் காலம் முடிஞ்செடுத்து வா அப்படிங்கிறான். உடனே அவனுக்கு கோவம், கடவுள்கிட்ட சொல்கிறான், என்னையா இது அன்ஃபேராக இருக்குது, நான் என் குழந்தைகள் கூட உன் மனைவி மக்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, எக்ஸசைஸ் பண்ணல, குழந்தைகளுக்கு படிப்புக்கு செலவழிக்கிறது சொ சொல்லிக் கொடுக்கல, எங்கள் அம்மா அப்பாவை சரியாக பார்த்துக்கல, இப்போ எல்லாம் வந்து நான் எல்லாம் பண்ணலாம்னு நினச்சாக்கா நீ வந்து கூப்பிடுறியங்கிறான். இல்லை இல்லை உன்னோட டைம் ஆகிடுது, நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறான். உடனே அவன் வந்து என்ன பண்ணுறான், நெகோஷியேட் பண்ணுறான் யமதூதர்கள்ட்ட. நான் வந்து உனக்கு வந்து நூறு கோடி ரூபா சம்பாதிச்சா பத்து கோடி ரூபா தரேன் அப்படிங்கிறான். அவங்களாம் இல்லை இல்லை அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, பத்து கோடிக்கு எங்களுக்கு வேல்யூவே தெரியாது, அப்புறம் எங்கள் பாஸ் சொன்னது தான் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு நெகோஷியேட் பண்ணி நம்ம ஒரு விஷயம் பண்ணி ஐம்பது கோடி ரூபா வந்துடுறோம். எத்தனை பத்து வருஷம் நூறு கோடி ரூபாய்க்கு செலவு க கற்று ஏர்ன் பண்ணுறதுக்கானதை ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் ஐம்பது கோடி ரூபா கொடுக்குறது ரெடியாக இருக்கும். So the value of money பாருங்கள் அந்த டயத்தில். உயிர் போகும்போது நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் வேலை வேலை வேலைன்னு பார்த்து அந்த பைசாவோடைய அட்வான்டேஜே எடுத்துக்காமல் ரிலேஷன்ஷிப் அந்த ரிக்ரெட்ஸ் ஆஃப் இதுக்கு தான் கனெக்ஷனால தான் சொல்கிறேன். அப்போ ரிக்ரெட் பண்ணும்போது I wish I work less அப்படின்னு போட்டிருக்கல, ரெண்டாவது ரிக்ரெட்டு அதுதான் இந்த ரிக்ரெட்டு. கடைசியில் அவன் சொல்கிறான், ஒரு கோடி ரூபா வச்சு தொண்ணூத்தொம்பது கோடி ரூபா தரேங்க விட்டுருங்கிறான். மாட்டேங்கிறாங்க. நூறு கோடி ரூபாய் தரேன், எனக்கு ரெண்டு வருஷம் கொடு, மூணு வருஷம் கொடு, மாட்டேங்கிறாங்க. சரி எனக்கு மூணு நிமிஷம் கொடு அப்படிங்க. சரிங்கிறாங்க. மூணு நிமிஷத்தில் ஒரு பேப்பர் பேன் எடுத்து, இப்பொழுதுதான் வாழ்க்கை, நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி வச்சுக்காதுங்க, இப்போது அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் தான் லைஃப் இருக்குது, ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் லைஃப்பை பேலன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி முடிக்கிறான். உயிர் போயிடுது. இதில் கதையில் என்னென்னாக்கா, என்ன பண்ணணுமோ ஹெல்த்துக்கு ரிலேஷன்ஷிப்புக்கு பிடித்ததை பண்ண வேண்டியது இப்போது, நாளைக்கு இல்லை. நாளை பார்த்தவர்கள் ஒருத்தரும் கிடையாது. ஸோ இது வந்து இந்த மெசேஜ் கண்டிப்பாக ஹெல்த்துக்கு கண்டிப்பாக வேணும். உங்கள் கூட மனைவி மக்கள் கூட பேரண்ட்ஸுக்கு உங்களால் முடிஞ்சதை உடனே பண்ணுங்கள். நாளைக்கு பண்ணுவேன், என் பைசா வந்த அப்புறம் அது பண்ணுவேன், இந்த ஷேர் மார்க்கெட்டில் பைசா வந்த அப்புறம் நான் அந்த பைசா வந்த அப்புறம் வச்சுப்பேன், இப்போ அப்பா அம்மா தாயார்களை பார்ப்பேன், தந்தையர்களை பார்ப்பேன். அப்படி பார்த்தவங்களாம் எனக்கு தெரியும், அவங்களுக்கெல்லாம் அது பண்ணுறதுக்குள்ளே தாயார் தந்தையார்கள்லாம் போய் வருத்தப்பட்டு லைஃப் லாங்காக வருத்தப்பட்டிருக்காங்க. அந்த கில்ட் ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ நம்ம வந்து என்னன்னாக்க என்ன பண்ணணும்னா, முதல்ல வாழ்க்கையை வந்து புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் எது இம்பார்ட்டன்ட்ங்கிறது புரிஞ்சுண்டு அதை பேலன்ஸ் பண்ணுறதுல அந்த ஹெ இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட் லிவிங்கில் ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு புரிஞ்சுட்டு பண்ணணும். இப்போ இதில் இந்த செஷனில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, ரால்ஃப் வால்டோ எமர்சன் சொல்லிட்டு ஒரு அமெரிக்கன் எஸ்ஐஎஸ்ட் ஃபிலாசபர் கூட, ஆயிரத்தி எண்ணூற்றி மூணில் பிறந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் இறந்தார் அவர். அவர் சக்ஸஸ் எவ்வளோ டிஃபைன் பண்ணுறாரு பாருங்கள். அது நம்ம இந்த இந்த போஸ்டிங்க்கு ஆரோக்கியமே ஆனந்தமேக்கு ரொம்ப ரெலவெண்ட்டாக இருக்கும். அதை சொல்லிவிட்டு நான் இன்றைக்கி முடிச்சுக்கிறேன். என்ன சொல்கிறாருன்னா, what is சக்ஸஸ்ங்கிற சொல்கிற டு லாஃப் ஆஃபன். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு இருக்கா? கரெக்டாக இருக்கா? எவ்வளோ தூரம் சிரிச்சிருக்கோம் நீங்கள்? குழந்தையாக இருக்கும்போது நம்ம எவ்வளோ டைம் சிரிக்கிறோமோ அதை விட வருஷமாக வருஷமாக அது குறைஞ்சிட்டே வருதுங்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷம் ஆச்சுன்னா குழந்தையா இருக்கிறதுல பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் கூட சிரிக்கலை. ஒருத்தருக்கு ஏளனம் பண்ணி சிரிக்க வேண்டாம், சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து சிரிக்கலாம். நகைச்சுவையான சினிமா பார்த்து ஜோக்கை பார்த்து சிரிக்கலாம். நல்ல நண்பர்களோட சேர்ந்து சொல்ல சிரிக்கலாம். நம்மளே நிறைய மிஸ்டேக் பண்ணியிருப்போம், சில்லி சில்லி மிஸ்டேக், அதையே நினச்சி சிரிக்கலாம். ஒருத்தரை புண்படுத்தி தான் சிரிக்கணும்னு இல்லை, நிறைய விஷயங்கள் என்ஜாய் பண்ணி சிரிக்க முடியும் வாய் விட்டு சிரிச்சா. இதெல்லாம் நிறைய ரிசர்ச் ரிப்போர்ட் இருக்குது. அதை அதுக்குள்ளே போனோம்னா நம்மளுக்கு நிறைய டைம் எடுக்கும். இதெல்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க ரிசர்ச் பண்ணி. ஒரு வாரமாக ஒருத்தருக்கு வந்து நல்லா சிரிக்க சொல்லி அவங்களுடைய வைட்டல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் பார்த்தா கடுமையாக இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ என்ன சொல்கிறாருன்னா, to laugh often, to love much.
லைஃப்பில் வந்து என்ன லைஃப், நம்மளுக்குன்னு ஒரு ஆள் இருக்கணும், நம்ம நம்மளுக்கு ஒருத்தருக்காக அப்படி இருக்கணும். லவ் தானே, லவ் is காடுங்கிறோம்ல. To love much and expression of love also. ஒருத்தர் ஒரு பிடிக்கிறது, ஒருத்தர் நல்லது பண்ணிக்கிறான்னா உடனே எக்ஸ்பிரஸ் பண்ணணும். மனசுலேயே வச்சுட்டு இருப்போம், அப்புறம் சொல்லலாம் அப்புறம் சொல்லலாம், அல்ல சொன்னால் தலைக்கு ஏறி இருப்போம்னு பயந்துட்டு. So to laugh often, to love much, to win the respect of intelligent people. உங்களை சுற்றி வர யார் இருக்கா பாருங்கள். சத்சங்கத்துவம், நல்ல அறிவானவர்கள் இருக்கும்போது அறிவான பாதை. நல்ல நண்பன் யார்? உங்களை கரெக்டான பாதை. தப்பு பண்ணால் நீ தப்பான பாதையில் போனால் அடித்து திருத்துவோம். டே அது பண்ணுற தப்புடா. நிறைய பேர் வந்து தப்பாக நினச்சிப்பாங்கன்னு சொல்கிறது கிடையாது. உன் ரெஸ்பான்சிபிலிட்டியை பண்ணலையா சொல்லணும், அவன் தான் நல்ல நண்பன். நீ கெட்ட வழியில் போனியா தடுக்கணும், அதான் நண்பன். உண்மையான டெஃபினிஷன் ஆஃப் நண்பன் அதுதான். அதனால் நம்மளுக்கு அதை மாதிரி நண்பர்கள் இருக்கணும். நான் அதை மாதிரி நண்பராக இருக்க ரொம்ப ஆசைப்படுறேன். யூஸ் பண்ணிக்கணும், ரெண்டு நம்மளை மியூச்சுவலாக பண்ணிக்கலாம். To win the respect of intelligent people, to win the affection of children. குழந்தைகள் கூட விளையாடுங்கோ. அந்த சிரிப்பும் அந்த முகத்தையும் பார்த்தாலே, நான் நிறைய ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணும்போது நிறைய பேருக்கு ஆசைகள்லாம் பற்றி கேட்கும்போது அந்த குழந்தை பருவத்துக்கே திரும்ப போகணும் ஆசைப்படுறோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னாக்க ப்ரெசன்ட் மூமெண்ட் லிவிங்கில் இருந்திருக்காங்க. இப்போ வந்து என்ன, பழசை பற்றி கவலை அல்லது வரப்போகிறத பற்றி anxiety and fear, present moment லிவிங்கே இல்லை. குழந்தைகள் அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட் லிவிங்கில் இருக்கும். கோச் இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, they live in the present moment. அதனால் டு வின் the affection, குழந்தைகளோடு இருக்கும்போது அதை நம்ம we enter. நீ பெரிய க கண்ட்ரிக்கு பிரசிடெண்ட்டாக இருந்தால் கூட அது யானையாக்கி உன் மேலே உட்காந்துட்டு விளையாடும் அது இல்லை. அப்போ நம்மளுடைய அந்த ஈகோ, பொசிஷன், பவர், மணி எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம நம்மளாக இருக்கும்போது, அந்த குழந்தை கூட இருக்கும்போது ஒரு ஆனந்தமும் ஒரு திருப்தியும் கிடைக்கிறது, நல்ல ஹெல்த்தும் கிடைக்கிறது இல்லை. To win the affection of children, to earn the appreciation of honest critics. Sycophants தான் இருக்கணுன்றல, ஜால்ரா போட்டு நீ என்ன சொன்னாலும் ரைட்டு. ட்ரம்புக்கு நடந்துன்னு இருக்கு பாருங்க. இப்போ நீ தப்பு பண்ணினா சொல்லணும், ஆ கரெக்டாக சொல்லணும். நம்ம ஆப்ஜெக்டிவ் என்னது, அவன் அந்த தப்புலேருந்து திருந்தணுமே தவிர அவனை ஹர்ட் பண்ணணுமே இல்லை. So to earn the appreciation of honest critics. ஆ இவன்கிட்ட சொன்னால் இவன்கிட்ட சொல்லலாம்ப்பா, அவன் தப்பு பண்ணால் கூட சொல்லலாம். Different point of view open பண்ணுவான். He encourages different view point. ஏன்னா அவன் கற்றுக்கிறதுக்கு ஆசைப்படுறான். To endure the betrayal of, அது மட்டும் இல்லை, to endure the betrayal of false friends. நம்மளை ஏமாற்றி லை லைஃப்பில் அடிபட்டு நிறைய கற்றுன்னு இருப்போம், அவங்கள்ட்டேருந்து நிறைய கற்றுக்கலாம். அதையும் கற்றுக்கோங்க விடுறார். எல்லாருமே உனக்கு நல்லது நலன் விரும்பியாக இருக்க மாட்டாங்க, உனக்கு சில பேர் ஏமாற்ற கூட செய்வாங்க, அதுலேருந்து கற்றுக்கவும் செய்யும். அவங்கள ஒரு டீச்சர் தான் அவங்களும். டு அப்ரிஷியேட் பியூட்டி, மலையை பார்த்து, ஒரு சின்ன பூவை பார்த்து, ஒரு பறவைகளை பார்த்து பாருங்கள். ஒவ்வொரு பறவை, தூக்கணாங்குருவி பறவை அந்த அந்த கூடு கட்டுறதை பாருங்கள். டைம் எடுத்துக்கிறது இல்லையா நம்ம. அப்போ வந்து நம்ம என்ன ஆகும்னா எனர்ஜி வந்து நம்மளுக்கு தெரியாமலே இன்க்ரீஸ் ஆகுது. When you are one with the nature, you get lot of energy. அப்போவே ஹெல்த் வந்துடுது. சூரியனை பார்க்கறது, சூரியன் உதயம் அஸ்தமனம், சந்திரனை பார்த்து ராத்திரி படுத்து நம்மளாம் தரையில் டெரஸில் எவ்வளோ நேரம் படுத்து இந்த நட்சத்திரங்களெல்லாம் பார்த்து இருக்கோம். அது To find the best in others. ஒரு ஆளை பார்த்தேன்னாக்கா அவன்கிட்ட ஏதாவது ரெண்டு மூணு குவாலிட்டி நல்லது இருக்கும், அதை பார்த்து உடனே சொல்லு, உனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆல் this happy chemicals எல்லாம் you secrete now. இதெல்லாம் ஹெல்த்துக்கு சீக்ரெட்டு. பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சேன்னாக்கா, இதெல்லாம் எழுதி வச்சிங்க எங்கேயாவது, இதெல்லாம் பண்ணணுன்ட்டு. To find the best in others. ஏய், நீ நீ பேசினது நல்லா இருக்குடா, உன்னோட ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்குடா, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்ல டயத்தை யூஸ் பண்ணுறிய உனக்கு, நீ முன்ன மாதிரி எனக்கு ஃப்ரெண்டு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்டா, சத்சங்கத்துவமாக இருக்குது, you are adding value to me. Wife நான் உள்ள சமைக்கும் போது நீ நல்லா இருக்கு, நீ வந்து என்னை நல்லா பார்த்துக்கிற, இதை மாதிரி என்னை பார்த்துக்கிறவன் கிடையாது. I am a very gift, I am gifted have you as a partner. சொல்லுங்கள், எங்கெல்லாம் டிசர்விங் இருக்கும். இல்லாத இடத்துல சொல்லிங்கன்னா சைக்கோஃபேன்ஸ் ஆகி அப்புறம் அவங்கள வந்து இதாயிரும், வஞ்சி புகழ்ச்சி ஆயிடக்கூடாது. அது வந்து வர ரிலேஷன்ஷிப்பை ஸ்பாயில் பண்ணிடும். To leave the world a bit better, whether by healthy children or a garden patch or a redeemed social condition. என்றைக்காவது ஒரு நாள் எல்லோரும் போய்த்தாகணும். பாடினா வந்து வளரும், இரு பிறக்கும் போகும். அது போகிறதுக்கு முன்னாலேயே இப்போவே எப்போ போகிறோம் தெரியாது. அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா, அந்த இந்த உலகத்தை எப்போ போனாலும் ஏதாவது நல்லதை விட்டுட்டு போ. இப்போல்லாம் யூடியூப் சேனல் யூடியூப் சேனல்லாம் விட்டுட்டு போகலாம். நல்லா படைப்பு, நம்ம இல்லாட்டாலும் மற்றவங்க இதை பார்த்துக்கலாம் இல்லையா? நிறைய உறுப்புகள் தானங்கள் கொடுக்குறாங்க. நல்ல குழந்தைகளை வளர்க்கலாம். அவன் அவன் குழந்தைடா இது, அப்பா மாதிரியே பண்ணுறான் பாரு அப்படின்னு. ஒரு பப்ளிக் ஸ்கூல் திறக்கலாம், தண்ணி பந்தல் வைக்கலாம், ஏழைகளுக்கு உணவருந்தலாம், நிறைய கஷ்டமான குழந்தைகளுக்கு புக் வாங்கி கொடுக்கலாம். நான் வந்து சில சமயம் பெருமிஷாக பேசுகிறதில்ல, நான் வந்து பைசா கொடுக்குறத விட இந்த மாதிரி புக் வாங்கி கொடுக்குறது, ஸ்கூலு பஸ்ஸு டைரெக்டாக கட்டுறது, சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களாம் நல்லா படித்து நல்ல பொசிஷனில் வந்து எங்கிட்ட சொல்லும் போது நான் சொல்லுவேன், நீ ஏதாவது முடிஞ்சால் பண்ணு. They actually emulate. Social condition improve பண்ண முடியுமா? ஹாஸ்பிட்டலில் போய் பேஷண்ட்ஸ்கிட்ட போய் பேச முடியுமா? உங்கள் வீட்டில் வேலை பார்க்குறவங்களோட குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியுமா? ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியுமா? யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்க முடியுமா? உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போக முடியுமா? ஏன்னா அவங்களாம் அன்றாடம் காட்சி, பைசாலாம் இருக்காது. அப்புறம் இருக்கும்போது எந்தூசியாசம், நீங்கள் எங்கே போனாலும் எந்தூசியாஸாக இருக்கணும். The greatest indicator of good health is enthusiasm. டாக்டர்கிட்ட போய் டெஸ்டே பண்ண வேண்டாம். நீங்கள் மார்னிங் எழுந்துட்டு ராத்திரி வரை எந்தூசியாசம் நல்லா எந்தூசியாஸ்டிக்காக இருந்தீங்கன்னா you're in a good health, both physical and mental. All necessary good chemicals will secrete all the time. Be enthusiastic and be with the people who are enthusiastic. அப்புறம் to have sung with exultation. நல்லா பழைய பாட்டு, பிடிச்ச பாட்டு. நான்லாம் என்ன பண்ணுவேன்னா டெய்லி மேக்கிட்ட நான் சொல்ல போகிறேன்ல, தினச்சரியை என்னெல்லாம் பண்ணணும். நான் டெய்லி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ் இப்போ பழைய தமிழ் பாட்டு, கண்ணதாசனோட பாட்டு கேட்பேன். இப்போ போட்டு காட்டட்டுமா? Alexa play my favourite songs. பாருங்கள், அலெக்ஸா இருக்கா, என்ன பாடுறா பார்ப்போம்.
Sure, playing your liked and most played songs.
ரெண்டு நிமிஷம் கொடுக்கும் ப்ளீஸ். தெரியுதா? Alexa, increase the volume.
பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள். பெண்ணொருத்தி
அருகில் வந்தாள்
தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள்.
தமிழ் பெண்ணொருத்தி என் அருகில் வந்தாள். Alexa stop. இதை வந்து நான் இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச சாங்கெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன் அலெக்சாட்ட. அலெக்சா ப்ளே my song சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு ஈஸி சேரில் உட்காந்து கண்ணை மூடின்னு கேட்டுட்டு இருப்பேன். Amazing benefit, amazing benefit. பண்ணி பாருங்கள். இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் எழுதிட்டு பண்ணி பார்க்கணும். எவ்வளோ என்ன கவலை இருந்தாலும் மறந்து போகும். நீங்கள் ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருப்பீங்க. இது ஒரு மெடிடேஷன் தான். So to have sung with exultation. Ralph Waldo Waldo Emerson வந்து ஒரு பெரிய தத்துவ ஞானி, அவர் சொல்லி தான் சொல்லியிருக்காரு. அப்புறம் to have played with enthusiasm, to sung with exultation, to know even one life has breathed easier because you have lived. ஒரு உயிராது நீங்கள் வாழ்ந்தேங்கிறதுக்காண்டி பெட்டராக இருந்தாங்கன்னா, நன்றாக வாழ்ந்தார்கள் என்றால் ஒரு உயிர் பாருங்க, வீட்டுக்கு ஒரு மலம் ரெண்டு மலம் வரப்போ ஒரு முழப்பங்கிற உங் நீங்கள் இருந்தீங்க, உங்களால் ஒரு உயிர், அது உங்கள் வீட்டு ஃபேமிலியே இருக்கட்டும், ஸ்பௌஸாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், முடிஞ்சதுன்னா வேலைக்காரங்க கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போங்க. இதுதான் சக்ஸஸ்ங்கிறார். சக்ஸஸ்ங்கிறது என்னது? நல்ல ஹெல்த்துக்கு வழி காட்டுறது தானே சொல்கிறாரு. ஸோ நன்றாக நல்ல ஹெல்த்தோட, ஃபிசிக்கல் மென்டல் ஹெல்த்தோட நன்றாக வாழ வேண்டிட்டு இன்னும் மொள்ள மொள்ள பண்ணிப்போம். இதை மாதிரி தான் போக போகிறோம் நம்ம என்ஜாய் பண்ணி. திரும்ப ரால்ஃப் வால்டோ எமர்சனோட சக்ஸஸோட டெஃபினேஷன் அவர் தான் சொல்லிட்டு முடிச்சுட்டோமா? To laugh often, to love much, to win the respect of intelligent people, to win the affection of children, to earn the appreciation of honest critics, to endure the betrayal of false friends, to appreciate beauty, to find the best in others, to leave the world a bit better, whether by healthy children, a garden patch, or a redeemed social condition, to have played with enthusiasm, to have sung, sung with exultation, பெரும் மகிழ்ச்சியோடு, to know even one life has breathed easier because you have lived. This is to have succeeded. So I want all of us to be successful, have a good health. We'll continue. நம்ம திரும்ப இதே ப பயணியில் பாதையில் பயணிப்போம். நன்றி, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நன்றி. குருப்யோ நமஹ, நமோ நமஹ.